ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிய குடும்பம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட Cuteekrish சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அம்மா,
என்ன ஐஷுமா?
நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா? உண்மையை மட்டும் சொல்லுங்க.
ஆ சொல்லுமா.
நிஜமாவே என் மேலே உங்களுக்கு கோவம் இல்லையாம்மா?
உண்மையாகவே உன் மேலே எனக்கு கோவமே கிடையாது. இன்னும் வருத்தம் தான் இருந்துச்சு, இப்போ அதுவும் இல்லை.
நான் உங்களுக்கெல்லாம் தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இருந்தாலும் என் மேலே கோவமே இல்லைன்னு சொல்கிறீங்க.
ஐஷுமா, நீங்கள் எங்ககிட்ட வந்து ஃபஸ்ட்டு கேட்டீங்க, ஆனால் உங்கள் அப்பா ஒத்துக்கலை. அவர் வந்து பொண்ணு கேட்டும் ஒத்துக்கலை அப்படின்னு தானே அவர் ஆசைப்பட்ட பொண்ணை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, கல்யாணம் பண்ணி எப்படியோ போகட்டும்னு விட்டுட்டா நான் அவர் மேலே கோவப்பட்டிருக்கலாம். உனக்கு இவ்வளோ ஒரு அழகான ஃபேமிலியை கொடுத்து இவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கிறாரு. என் பொண்ணை வீட்டில் கூட நான் இவ்வளோ சந்தோஷமாக பார்த்ததே இல்லை. உங்கள் அப்பா உன்னை ஒரு ஜெயிலில் வச்சிருக்க மாதிரி வச்சிருப்பாரு. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடந்துக்கணும், இங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இவங்கக்கிட்ட பேசக்கூடாது, எவ்வளோ கண்டிஷன்மா. ஆனால் இங்கே அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ ரொம்ப சந்தோஷமாகவும் சுதந்திரமாகவும் இருக்க. உன்னை அந்த அளவுக்கு இந்த வீட்டில் இருக்கவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. உன் மேலே எந்த வருத்தமும் இல்லை, கோவமும் இல்லை. போதுமா?
ரொம்ப தேங்க்ஸ்மா. நீங்களும் என்னை அப்பா மாதிரியே வெறுத்துருவீங்களோன்னு நினச்சிட்டே இருந்தேன். உங்ககிட்ட எவ்வளவோ பேசணும்னு ட்ரை பண்ணம்மா. வீட்டுக்கெல்லாம் கூட கால் பண்ணியிருந்தேன். ஆனால் அப்பா எடுத்து இனிமேல் ஃபோன் பண்ணினா வேற மாதிரி ஆகிடும், ஃபோனை வெயின்னு சொல்லி திட்டிட்டு வச்சுட்டாருமா.
தெரியும் ஐஷுமா, ஃபோன் வர டைமில் நான் அவர் பக்கத்தில் தான் இருந்தேன். என்னால் என் பொண்ணுக்கிட்ட பேச முடியலையேன்ற ஆதங்கமும் இருந்தது எனக்குள்ள. சரி விடுமா, பழசை பற்றிலாம் பேசினா மனசு கஷ்டம்தான் மிஞ்சும்.
சரிம்மா, சாப்பாடெல்லாம் எப்படி இருந்தது?
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ஐஷுமா. ஆமாம், சமையல்லாம் யார் செய்கிறது?
அம்மா, நிஜமாவே நல்லா இருந்ததா?
உண்மையாதாம்மா, சூப்பராக இருந்தது. எவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சுருந்தீங்க. சரி, நான் கேட்டதுக்கு பதிலே சொல்ல, சமையல்லாம் யார் பண்ணுவாங்க?
அம்மா, சமையல்லாம் நானும் அனிதானியும் சேர்ந்து தான் பண்ணுவோம்.
என்னது, நீ சமைப்பியா? நிஜமாவா?
ஆமாம்மா, ஏம்மா இப்படி கேட்குறீங்க?
இல்லை ஐஷுமா, நம்ம வீட்டில் இருக்கும் போது ஒரு சுடு தண்ணி கூட வைக்க தெரியாதே உனக்கு.
அம்மா, நான் அப்படியே இருந்துருவேன்னு நினச்சிங்களா? இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என்னை நம்பி ஒரு ஃபேமிலி இருக்கு, என் ஹஸ்பண்ட் இருக்காரு. இப்போ நான் சமைக்க கற்றுக்கிட்டா தானே அவங்களுக்கெல்லாம் நான் செஞ்சு போட முடியும். அனிதா நிதாமா எல்லாம் சமையல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஐஷு எனக்கு. நானே பார்த்துருந்தா கூட இவ்வளோ நல்ல ஃபேமிலி நம்மளுக்கு கிடச்சிருக்காதுல்ல. ஆமாம், மாப்பிள்ளை எப்படி?
ஐயோ, அதை ஏன் கேட்குறீங்க? அவன் என்னை தங்க தட்டில் வச்சு தாங்குற மாதிரி தாங்குறாமா. உண்மையாகவே சொல்கிறேன், எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. அப்பா வீட்டில் இருக்கும் போது ஜெயிலில் இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் இங்கே வந்து நான் ஃப்ரீ பேர்டாக இருக்கேம்மா. எனக்கெல்லாம் இவ்வளோ சந்தோஷமான ஒரு லைஃப் கிடைக்குமா நான் யோசிச்சு கூட பார்த்தது இல்லைம்மா.
ஐஷு,
வாங்க அர்ஜுன், உள்ள வாங்க.
வாங்க மாப்பிள்ளை வாங்க.
எப்போ வந்தீங்க அத்தை? எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் மாப்பிள்ளை, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ ரொம்ப நல்லா இருக்கேன் அத்தை. உங்கள் பொண்ணு என்னை சூப்பராக பார்த்துக்கிறா.
அப்படியா மாப்பிள்ளை?
ஆமாம் அத்தை, நிஜமாக தான் சொல்கிறேன், என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறா. உட்காருங்க அத்தை, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க?
ஐயோ பரவாயில்ல மாப்பிள்ளை, நான் நிற்கிறேன்.
ஐயோ அத்தை, இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் வேணாம். நீங்கள் எனக்கு அம்மா மாதிரி தான். எங்கள் அம்மாவை நிற்க வச்சு நான் என்றைக்குமே பேசினதில்ல. உட்காருங்க.
இருக்கட்டும் மாப்பிள்ள, பரவாயில்ல.
ஐயோ அத்தை, ஃபஸ்ட்டு உட்காருங்களேன். நீங்கள் உட்காருங்க, அப்புறம் நான் பேசுகிறேன்.
ஆ சரிங்க மாப்பிள்ள. ரொம்ப நன்றி மாப்பிள்ள. என் பொண்ணை நல்லா பார்த்துக்கிறீங்களா? என் பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறா.
நன்றிலாம் எதுக்கு? நான் ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். அவளை பார்த்துக்க வேண்டியது என் கடமை, என் பொறுப்பு. இங்கே பாருங்க அத்தை, நான் ஒன்றும் உங்கள் பொண்ணை பார்த்துக்கல, என் பொண்டாட்டியை தான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன்.
சந்தோஷம் மாப்பிள்ள.
ஆமாம் அத்தை, சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் மாப்பிள்ள.
எப்படி இருந்தது எங்கள் வீட்டு உபசரிப்பெல்லாம்?
சூப்பராக இருந்தது மாப்பிள்ள. சமையலும் சூப்பராக இருந்தது. என் பொண்ணும் கூட சேர்ந்து சமைச்சாலாம், அதை தான் என்னால் நம்ப முடியல.
அம்மா
உண்மையாதான் அத்தை, சூப்பராக சமைப்பா, நல்லா காஃபி போடுவா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒன்றுமே தெரியாது மாப்பிள்ள என் பொண்ணுக்கு. ஒரு சுடு தண்ணி வச்சு எடுத்துகிட்டு வர சொன்னால் கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்லி நிற்பா. ஆனால் இன்னைக்கு எத்தனை வெரைட்டி வெரைட்டியாக டிஷ்ஷு. என் ஐஷுவா இது அப்படி பார்க்குறேன் நான் அதிசயமாக. சரிங்க மாப்பிள்ள, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்லை அத்தை, இப்போ தான் வந்தேன். நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அத்தை.
ஐயோ இன்னும் சாப்பிடலையா? சரி மாப்பிள்ள, நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
ஆ சரிங்க அத்தை, நான் போய் சாப்பிட்டு வரேன். ஐஷு.
ஆ சொல்லுங்க அர்ஜுன்.
வெயிட் பண்ணுங்க ரெண்டு பேரும், நான் போய் சாப்பிட்டு வரேன். அத்தை கிட்ட கொஞ்சம் பேசணும். நீயும் இங்கேயே வெயிட் பண்ணு, தூங்கிடாத.
போங்க அர்ஜுன், எங்கள் அம்மாவை எவ்வளோ நாள் கழிச்சு மீட் பண்ணுறேன். அந்த சந்தோஷத்தில் எனக்கு என்ன தூக்கமாக வரப்போகுது. சரி சரி, நீங்கள் போங்க, நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
சரி சரி, நீ சாப்பிட்டியா ஐஷு?
ஆ அம்மா கூட உட்காந்து சாப்பிட்டேன்.
சரிம்மா. அத்தை நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
இருங்க மாப்பிள்ள, ஐஷு வந்து பரிமாறுவா.
ஐயோ அத்தை, நீங்கள் உங்கள் பொண்ணை ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேசுவீங்க, மனசு விட்டு பேசுவீங்க, சந்தோஷமாக பேசுவீங்க. நான் எதுக்கு டிஸ்டர்பன்ஸா? இன்னைக்கு உங்கள் பொண்ணு கூட ஜாலியாக பேசுங்க. நீங்கள் இல்லாத டைம் வேணால் அவள் பரிமாறட்டும். இன்னைக்கு ஐஷுக்கு லீவு.
சரிங்க மாப்பிள்ள.
சரிங்க அத்தை, சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
எப்படி என் புருஷன்?
ஐஷு, நீ ரொம்ப கொடுத்து வச்சவ ஐஷு. ரொம்ப தங்கமான புருஷனாக இருக்காரு.
அப்போ என் செலெக்ஷன் உனக்கும் பிடிச்சிருக்கு அப்படிதானே?
ஐயோ, இந்த மாதிரி மாப்பிள்ளை யாருக்கு தான் பிடிக்காது? இந்த மாதிரி ஃபேமிலி யாருக்கு தான் பிடிக்காது? நானும் ரொம்ப கொடுத்து வச்சுவேன். கடவுளே எனக்கு நல்ல மருமகனாக கொடுன்னு வேண்டிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது நல்ல மகனாகவே கொடுத்துட்டாரே.
போதும் போதும், ரொம்ப புகழாதம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு thank பண்ணலான்னு சொல்லி தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம ஸ்டோரிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக தான் உங்கள் எல்லாருக்கும் thanks சொல்லலாம் நாங்கள்லாம் வந்திருக்கோம்.
அது மட்டும் இல்லை, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக எயிட் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் மேலே வந்திருக்கு. அதுவே எங்களுக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எட்நூறுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர் எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட கமெண்ட் கீழே எல்லாருமே பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க. வீடியோ நல்லாயிருக்கு, டெய்லியும் வீடியோ போடுங்கன்னா கமெண்ட் பண்ணுறீங்க. அதுக்காக முதல்ல நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.
ஆமாம் friends, video super, daily video போடுங்க அப்படிலாம் கமெண்ட் பண்ணுறீங்க. நிஜமாவே அதெல்லாம் பார்க்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உங்கள் எல்லாருக்குமே எங்கள் கியூட்டி கிரிஷ் டீம் சார்பாக ரொம்ப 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 பெரிய thank you சொல்லிக்கிறோம்.
Thank you so நம்ம சப்ஸ்கிரைபர்ஸில் கொஞ்சம் பேர் டெய்லியும் வீடியோ போடுங்க, ஏன் டெய்லி வீடியோ போட மாட்டீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க.
அதுக்கான ரீசன் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை போட்டிருக்கோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கமெண்ட் எப்பவுமே கீழே வரும், டெய்லியும் வீடியோ போடுங்க அப்படின்னு.
அதுக்கான பதில் நாங்களும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். வாங்க அதுக்கான பதிலை தெரிஞ்சுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நான் உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எயிட் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் மேலே வந்திருக்கு, அதனால் நன்றி. Thank you so much. இத்தனை பேர் எங்களுக்கு ஆதரவு தருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. Thank you so much. கமெண்ட்லலாம் கூட சொல்கிறீங்க வீடியோ சூப்பராக இருக்குது, டெய்லியும் வீடியோ போடுங்கன்னு. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க ஏன் வீடியோ போட மாட்டீங்க, டெய்லியும் வீடியோ போடுங்கன்னு. ஸோ அதுக்கான பதிலை சொல்லான்னு தான் நான் வந்திருக்கேன். நான் வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தாலும் எனக்கு எடிட் பண்ண டைம் கொஞ்சம் கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு ரீசன் வந்து நம்ம கிரிஷ் தான். ரொம்ப சுட்டியாக இருக்கார், எந்த வேலையும் செய்யவே விடுறதில்ல. நான் வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேட் பண்ணுறதே என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். ஸோ அவங்களுக்கும் ரொம்ப thanks. அது மட்டும் இல்லை, நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கும்போது உங்கள் கமெண்ட்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய வீடியோஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க, இன்னும் டெய்லியும் வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணுறீங்க. அதை நினச்சா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப thanks. நம்ம வீடியோஸில் என்ன ஸ்டோரி என்ன ஏதுன்னு புரியாமலே என்னோடய இன்ட்ரோ வாய்ஸ்க்காக சந்தோஷப்படுற ஒரே ஆள் கிரிஷ் தான். சிங்கிள் பேரண்ட்டாக இருக்க எனக்கு நீங்கள் பண்ணுற கமெண்ட் எல்லாம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. ரொம்ப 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 thanks. எனக்கு ரியல் லைஃப் ஃப்ரெண்ட்ஸுன்னு அவ்வளோவா கிடையாது, ஆனால் இந்த சேனலில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதாங்க நம்ம சப்ஸ்கிரைபரை தான் சொல்கிறேன். சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து கிரிஷ் எப்படி வளர்க்க போகிறேன்னு தெரியாமல் நான் யோசிச்சுட்டே இருக்கும்போது உங்களோட கமெண்ட் பார்க்கும்போது எனக்கே ஒரு எனர்ஜியாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப thank you. இனிமேல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோஸ் நான் கண்டினியூவாக போடுறேன். முக்கியமாக ஹேமா, திவ்யா இவங்கெல்லாம் டெய்லியும் வீடியோஸ் போட சொல்லி என்னை கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஹேமா அண்ட் திவ்யா ரொம்ப ரொம்ப thanks. நீங்களும் எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க. நம்ம சேனலுக்கு இவ்வளோ ஆதரவு கொடுக்குறீங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் கமெண்ட்டில் டெய்லியும் வீடியோ போட சொல்லி சொல்லிகிட்டே இருக்கீங்க. அதுக்கான ரீசனை சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் இப்போ நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இனிமேல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோஸ் கண்டினியூவாக வரும். நம்மளோட இன்னொரு சேனலான கிரிஷ் வித் ஃபேமிலி, அதுலேயும் இனிமேல் கண்டினியூஸாக வீடியோஸ் போட தான் போகிறோம். மறக்காமல் அந்த வீடியோஸையும் போய் பாருங்கள். எங்களோட Cuteekrish சேனலில் வர ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much and love you all.
Okay friends, இனிமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம வீடியோஸை ரெகுலராக பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஸ்டோரியில் நிறைய ட்விஸ்ட் இருக்குது.
இது வரைக்கும் நம்ம ஸ்டோரி ரொம்ப ஸ்லோவாக போச்சு. இனிமே விறுவிறுப்பான கதைக்களத்துடன் மீண்டும் சந்திப்போம். இந்த ஸ்டோரியெல்லாம் நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா
நம்மளோட Cuteekrish சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸ்டோரி எப்படி போனால் நல்லா இருக்குன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மீட் பண்ணலாம்.
பாய்.